Mani Talks அன்பர்களுக்கு என்னுடைய ஆசிகள், வணக்கங்கள். நான் இப்பொழுதும் இந்த மிதுன ராசி, மூணாவது ராசின்னு சொல்லக்கூடிய மிதுன ராசியை பற்றி பேசப்போகிறேன். இந்த மிதுன ராசிக்கு அதிபதி புத கிரகமாகும். இந்த புத கிரகம்தான் நமக்கு வாழ்க்கைக்கு சில முக்கிய தடங்களையோ சில முன்னேற்ற தடுமாறுகளோ ஏற்படும். ஆகவே இந்த ராசியில் புதன் இருப்பது நல்லது. இந்த ராசிக்காரர்களுக்கு மிருகசீரிஷம் 3, 4 பாதங்கள், திருவாதிரை 4 பாதங்கள், புனர்பூசம் 3 பாதங்களை கொண்டது மிதுன ராசி. இப்போ இந்த ராசிக்கே இந்த குரு பகவான் வரவழைக்கிறார். இப்பொழுதோ இந்த குரு பகவான் லக்னத்தில் ராசியில் வருவது மிக சிறப்பானதாகும். நல்ல சரீரமும் நல்ல ஒரு பேச்சும் கம்பீரமான தன்மையும் நல்ல முக கடாட்சமும் நல்ல ஆரோக்கியமும் நல்ல ஒரு சிறந்த பற்றுதலும் உலகத்தில் வாழ வேண்டும் என்ற பற்றுதலும் பெரியோர்களிடத்தில் நல்ல ஒரு பண்பும் தன்மையும் மரியாதையும் ஏற்படும். இப்போ அடுத்ததாக இந்த குரு பகவான் ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். இந்த ஐந்தாம் இடத்தை பார்ப்பதால் புத்திர சந்தானம் ஏற்படும், நல்ல சந்ததி ஏற்படும், உயர்ந்த புத்தி கூர்மை ஏற்படும், மந்திர உபதேசம் பெறலாம். மேலும் இந்த மந்திர உபதேசத்தினால் இவர்கள் பல காரியங்களை சாதிக்கலாம். மேலும் இந்த நெடுநாள் ரொம்ப நாளாக சந்ததி இல்லாத ஜனங்களுக்கு நல்ல சந்ததிகள் உண்டாகும். அடுத்ததாக இந்த ஒரு ராசிக்கு ஏழாம் இடத்தை திருமண இடம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தை இந்த குருவால் பார்க்கப்படுகிறது. இதுவரை திருமணம் ஆகாமல் இருந்த பெண்ணாக இருக்கட்டும் ஆணாக இருக்கட்டும் இருபாலாருக்கும் இந்த குரு பகவான் நல்ல ஒரு கடாட்சத்தை கொடுக்கிறார். நல்ல ஒரு நல்ல வாழ்க்கையை ஏற்படுத்தும்படி அமைக்கிறார். இவர் இந்த ஏழாம் இட களத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய குரு பார்வை மிக சிறப்பானது. இவர்களால் தம்பதிகளுக்குள் நல்ல ஒற்றுமையும் ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ளும் தன்மையும் அவர்கள் இல்ல சுகத்தில் பூரண ஈடுபாடும் சிற்றின்பத்தில் நல்ல பற்றுதலும் இருப்பார்கள். அவர்களுக்கு மேலும் சுற்றத்தார் அவர்கள் இவர்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். வழக்கு வாக்கியங்கள் நன்றாக முடிந்து அவர்கள் வழக்கில் வெற்றி பெறுவார்கள் என்பதில் எந்த ஐயம் இல்லை. அதை தவிர இந்த இந்த குருவானவர் 9ஆம் இடத்தையும் பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 9ஆம் இடத்தையும் பார்க்கப்படுகிறது. 9ஆம் இடத்தை பார்ப்பது மிக மிக முக்கியம். ஆகவே இந்த ராசிக்காரர்கள் உலகில் உள்ள அத்தனை பாக்கியங்களும் அனுபவிப்பதற்கும் நல்ல குலவிருத்தியும் நல்ல பாக்கியமும் நல்ல ஒரு தர்மம் செய்யும் சிந்தனையும் மற்றவர்களுக்கு உபகாரம் செய்யும் சிந்தனையும் மேலும் ஒரு ஒருவர் விட்டு கொடுக்காமல் அவர்களுக்கு நன்மை செய்யும் பற்றுதலும் இவை ஏற்படும். ஆகவே இந்த ராசிக்காரருக்கு குருவானவர் எல்லா சௌகரியங்களும் செய்கிறார். சமயத்தில் ராஜயோகமும் கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. இந்த ராசிக்காரருக்கு 90% நன்றாக இருக்கும் என்பதில் ஐயமில்லை. இந்த ராசிக்காரர்கள் கொஞ்சம் குருவை வழிபடுவது நல்லது. ஏனென்றால் இந்த ஏழாம் இடத்து அதிபதி இந்த குருவானவர் பாதகாதிபதியாக இருப்பதால் இவர்கள் குருவை கொஞ்சம் வழிபட வேண்டும். இப்படி வழிபடும் போது இவர்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் நல்ல ஒரு சந்தோஷமும் நிரந்தர வாழ்க்கையில் பற்றுதலும் உத்தியோகத்தில் உயர்வும் மனைவி கணவன் மனைவிக்குள் ஒற்றுமையும் நல்ல ஒரு சந்தோஷமும் ஏற்படும் என்பதில் எந்தவித சந்தேகமில்லை.